அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். உங்களிடம் உள்ள அற்புதமான ஆற்றல்கள் என்ன என்ன என்பது உங்களுக்கு தெரியுமா? உங்களிடம் மகத்தான ஆற்றல்கள் இருக்கிறது, மாபெரும் ஆற்றல்கள் இருக்கிறது. உங்களுக்குள்ளேயே இதையெல்லாம் வைத்துக் கொண்டு வெளி உலகில் தேடுகின்ற நிலையில்தான் நீங்கள் இருக்கிறீர்கள். நீங்கள் ஒரு மாபெரும் சக்தி, மகத்தான சக்தி கொண்டவர்கள் நீங்கள். விவேகானந்தர் சொல்வார், நீ மகத்தான சக்தி கொண்டவன், மாபெரும் சக்தி கொண்டவன், உன்னை மிஞ்சுவதற்கு இந்த உலகத்தில் வேறு எதுவுமே கிடையாது என்று சொல்வார். எல்லோரும் அதை தான் சொன்னாங்க. ஆனா எல்லாம் கேட்கிறீங்க, அதை செயலுக்கு எடுத்து வருவது இல்லை. உங்களிடம் பிரபஞ்ச சக்தி, த காஸ்மிக் பவர் என்று சொல்லக்கூடிய ஆகாயத்தினுடைய ஆற்றல் உங்கள் உள்ளே இருக்கிறது. இந்த பிரபஞ்ச சக்தி என்பது நீக்கமர நிறைந்திருக்கின்ற பரிபூர்ண ஆனந்தமயமானவன். யார் சொல்றோம்? இறைவனை சொல்றோம். இங்கு எங்கு இல்லாதபடி எல்லா இடமும் இருக்கின்ற ஒரே ஒரு ஆற்றல் இறைவனுடைய ஆற்றல். இறைவனுடைய ஆற்றல் சக்தி உங்களுக்குள்ளும் இருக்கிறது. ஏன்? நீங்களே இறைவன் தான். இதை நீங்க உணராத வரை உங்களிடம் இருக்கின்ற ஆற்றல்களையோ சக்திகளையோ நீங்கள் அறிந்து கொள்ளவே முடியாது. இப்போ இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற எல்லாம் உங்களுக்குள்ள இருக்குது. உங்களுக்குள்ள இருக்கிற எல்லாம் தான் பிரபஞ்சத்தில் இருக்குது. அண்டத்தில் உள்ளது அனைத்தும் பிண்டத்தில் உள்ளது, பிண்டத்தில் உள்ள அனைத்தும் அண்டத்திலும் உள்ளது. சித்தர்கள் கூறிட்டாங்க இல்லையா? அப்போ எதை தேடி வெளியே போய் கொண்டிருக்கிறீர்கள்? எதற்காக எல்லா இடமும் போய் பிரார்த்தனை செய்கிறீர்கள்? எதற்காக போய் கெஞ்சுகிறீர்கள், கூத்தாடுகிறீர்கள், வேண்டுகிறீர்கள்? ஐயோ என் கஷ்டம் தீரலையே, என் வறுமை தீரலையே, என் துன்பம் போகலையே, இறைவா என்னுடைய துன்பத்தை போக்கு, என்னுடைய கஷ்டத்தை போக்கு. கோயில் கோயிலாக ஏறி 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 வேண்டுகிறீர்களே, அது உங்களுக்குள்ளேயே இருக்கிறது என்பதை ஏன் புரிந்து கொள்ளவில்லை?
எல்லா இடத்துல இருக்கிற சக்தி உங்களுக்குள்ள இருக்குது. அந்த இறை சக்தி என்பது உங்களுக்குள்ளேயே இருக்கிறது. அந்த இறை சக்தியை நீங்கள் உணராத வரை அது செயலுக்கு வராது. பிரபஞ்ச சக்தி என்ற ஒரு சக்தி உங்களுக்குள்ளே இருக்கிறது. ஆற்றல், மாபெரும் ஆற்றல், மகத்தான ஆற்றல், எதையும் சாதிக்க செய்யக்கூடிய அற்புதமான ஆற்றல். உன்னால் முடியாதது எதுவுமே கிடையாது, இல்லையா? ஒண்ணு. பஞ்சபூத சக்தியும் உன்னுக்குள்ளேயே இருக்கிறது. நிலம், நீர், காற்று, ஆகாசம், நெருப்பு, இந்த அஞ்சு சக்தியும் உனக்குள்ள இருக்குது. பிரபஞ்ச சக்தி இருக்கிறது, ஆகாய ஆற்றல் இருக்கிறது, இறைவனே உங்களுக்குள் இருந்து கொண்டிருக்கிறான். அதே நேரத்துல ஐம்பூதங்களுடைய சக்தியும் உங்களுக்குள்ளே இருக்கிறது. இந்த உலகமே ஐம்பூதங்களால் உருவாக்கப்பட்டது. இறைவன் ஐம்பூதங்களை கொண்டுதான் இந்த பிரபஞ்சத்தை உருவாக்கினான். எல்லா உயிரினங்களையும் உருவாக்கி இருக்கிறான். உங்களையும் தான். இப்ப பிரபஞ்ச சக்தி இருக்குதா? ஐம்பூத சக்தி இருக்குதா? இதை விட ஒரு மகத்தான சக்தி உங்களிடம் இருக்கிறது. அது என்ன? மனோசக்தி. இந்த மனோசக்தியால் தான், இந்த மன வலிமையால் தான் உங்களால் எந்த காரியத்தையும் மிக எளிதாக செய்து முடிக்க முடியும். இப்ப இந்த மூன்று மகத்தான சக்தியை கொண்டு வந்தார் நீங்கள். உள்ளவே ஒரு பொக்கிஷத்தை, ஒரு புதையல வைத்துக்கொண்டு வெளி உலகில் போய் பிச்சை எடுப்பது என்பது எவ்வளவு ஒரு கேவலமான செயல் என்பதை நினைத்து பார்த்திருக்கிறீர்களா? நீங்களே ஒரு கோடீஸ்வரன், நீங்களே ஒரு செல்வந்த, நீங்களே ஒரு குபேரன். ஆனா வெளியே போய் பிச்சை எடுப்பது எந்த வகையில் நியாயம்? என்னால செய்ய முடியல, என்னால சாதிக்க முடியல, என் வாழ்க்கையை என்னால் நான் நினைத்தபடி அமைத்துக் கொள்ள முடியவில்லை. புலம்புறீங்களா இல்லையா? அவர்களைப் போல் என்னால் வாழ முடியவில்லை, அவர்களைப் போல் என்னால் இருக்க முடியவில்லை, ஏன் இறைவா என்னை இப்படி படைத்தாய்? யார் மேல தூக்கி பழிய போட்டுறீங்க? இறைவன் மீது போடுகிறீர்கள். இது எந்த வகையில் நியாயம்? கொஞ்சம் உட்கார்ந்து யோசனை பண்ணி பாருங்க. இவ்வுலகில் சாதித்தவன் எல்லாம் தனக்குள் இருக்கின்ற இந்த மூன்று சக்தி, இதைதான் என்ன சொன்னாங்க சூசகமா, ஆக்கல், காத்தல், அழித்தல் என்று சொன்னார்கள். இதற்கு தான் சித்தர் பெருமக்கள் என்ன செய்தா, சிவன், பிரம்மன், விஷ்ணு என்று மூன்று சக்தியை கொண்டு தான் இறைவனானவன் இருக்கிறான். இந்த உலகத்தை இந்த மூன்று சக்திகள் தான், திரிசக்திகள் தான் ஆட்டி படைக்கிறது என்பதை கற்பனை கதைகளாக, புராணங்களாக, இதிகாசங்களாக, சாஸ்திரங்களாக எல்லாம் புரிய வைப்பதற்கு தான் எழுதினானே தவிர அப்படி ஒன்று இருக்கவே இல்லை. அப்போ உங்களால் ஆக்கவும் முடியும், காப்பாற்றிக் கொள்ளவும் முடியும், தேவையில்லாத குணங்களை அழிக்கவும் முடியும். அப்போ ஆக்குபவன் நீ, காப்பவன் நீ, அழிப்பவன் நீ. இதைதான் நான் மூன்று சக்தியாக என்ன சொல்றோம்னா, பிரபஞ்ச சக்தி, ஐம்பூத சக்தி, மனோசக்தி. இந்த மூன்று சக்திகளை நீங்கள் உணர்ந்து கொள்ளாத வரை உங்களால் வாழ்க்கையில் வெற்றி பெறவே முடியாது. நீங்கள் நினைத்தபடி உங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள முடியாது. முதலில் நீங்கள் செய்ய வேண்டியது என்னவென்றால், உங்களுக்குள் இந்த மூன்று சக்திகள் எப்படி அடங்கியிருக்கிறது, அதை எப்படி பயன்படுத்துவது, அதை எப்படி நடைமுறைக்கு எடுத்து வருவது, அதன் மூலம் என்னென்ன காரியங்களை சாதித்துக் கொள்வது, நம்முடைய வாழ்க்கை வளமாக எப்படி அமைத்துக் கொள்வது என்பதை முதலில் புரிந்து கொள்ளுங்கள். இது எல்லாத்துக்கும் அடிப்படை மனம். இந்த மனம் பலவீனமாக இருக்கும் போது வாழ்க்கை தோற்றுவிடும். மனம் வலிமை பெறும்போது வாழ்க்கை வளமாகிவிடும். உங்களுடைய மனம் பலவீனமாக இருப்பதால் தான் உங்களுக்கு எல்லா விதமான